Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மோமோஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. நல்ல ஒரு டேஸ்டியான நல்ல சாஃப்டான இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மோமோஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறது வந்து சிக்கன் மோமோஸ் பண்ண போகிறேன். அதில் நான் வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கேன். கேபேஜ் கோஸும் கேரட்டும் வந்து சீவி நல்லா மெலிசாக வந்து இதை வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து சீவி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் மசாலா எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம வாஷ் பண்ணும்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி கப்பு சின்ன கப்பில் போட்டு இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு சிக்கன் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஸ்டீமர் இந்த மாதிரி இட்லி பாத்திரம் மாதிரி வச்சு நம்ம ஸ்டீமர் இருந்தால் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு இது அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். ஒரு நூறு கிராமுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கே நம்மளுக்கு நல்லா ஒரு முப்பது நாற்பது இது வரும், மோமோஸ் வரும். இந்த மோமோஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ மெலிசாக அந்த சைனீஸ் இதில் வந்து நம்மளுக்கு இந்த வாவ் மோமோஸ் அப்படின்றது எங்கள் ஊரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது தேவையான அளவு நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா எந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இந்த வாவ் மோமோஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டு, அந்த மோமோஸுடைய மேல் ஷீட் இருக்குங்களா, அவ்வளோ தின்னாக மெலிசாக, அது அப்பளமாக அது மைதா மாவுலாம் நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ மெலிசாக அவங்க பண்ணுறாங்க. இப்போ வந்து இதை தண்ணி தெளித்து லைட்டாக நம்ம தண்ணி தெ ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா நம்ம கை தவறி அதிகமாக ஊற்றிடுவோம் தண்ணியை. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் கெட்டியாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். எப்போவுமே நம்ம பூரி சப்பாத்தி மாதிரிலாம் பிசையும் போது இந்த மாதிரி ஒரு நல்ல அகலமான ஒரு பவுல் அப்படி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு பிசையறதுக்கு, சுற்றி பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லி சப்பாத்தி பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப இது பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த மாவு வந்து திரண்டு வரும். அப்படி அந்த மாவு அந்த தண்ணி பதத்துலேயே நம்மளுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக சேர்த்தா மாதிரி பிசைய முடியுமோ உதிரி மாவு இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிசையும் போது அதிகமான குவான்டிட்டியில் நம்ம மெலிசாக திரட்ட முடியும். நல்லா தின் ஷீட்டாக திரட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான மாவு இதுவாக நம்ம பிசைஞ்சிருக்கோம். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே நமக்கு ஸ்டீம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து உதிரியாக புட்டு மாதிரி நம்மளுக்கு இருக்குது, நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பவுலில் போட்டு என்னென்ன போடலான்றதை பார்ப்போம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்து நம்ம அதை ஸ்டீம் பண்ணதெல்லாம் நல்லா இதை வச்சுக்கலாம்.
இதெல்லாம் நல்லாவே ஸ்டீம் ஆகிருக்கு. நம்ம சமோசா செய்கிற மாதிரி தான். நம்மளுடைய சவுத் இண்டியன் சமோசா எப்படி இருக்குது அதே தான். நம்மளுக்கு வந்து சமோசா வந்து எண்ணெயில் ஃபுல் டீப் ஃப்ரை பண்ணுறோம். அதை நல்லா எண்ணெயில் போட்டு இது வந்து நம்மளுக்கு ஸ்டீமர்லேயே நம்மளுக்கு குக் ஆகிறதுனால அது பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தின்னு சொல்லலாம். இது கொஞ்சம் சூடு ஆறணும், நல்லா கொதிக்குது. சூடு ஆறணுன்னு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இது ஸ்டீமரில் நம்மளுக்கு வர்றதுனால நல்லாவே நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மைதா மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் சேர்க்கக்கூடாதுன்றாங்க. மற்றபடி இது கொஞ்சம் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் இதுதான் ஸ்நாக்ஸு. இதுக்கு தேவையான உப்பு, நம்ம மாவுக்கு தேவையானது போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் மிளகுத்தூளை மட்டும் நான் சேர்க்க போகிறேன். சைன் ஏன்னா நான் மாவு மோமோஸில் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பேக்கெட் வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னான் பையன், வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து ஃபைவ் பீஸோ சிக்ஸ் பீஸோ தான் இருந்தது, ஆறோ தான் இருந்தது. அஞ்சு பீஸில் ஆறுன்னு தெரில எனக்கு, அவ்வளோதான் இருந்தது. இவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக மெலீஸ் ரொம்ப தின்னாக அப்படியே அந்த ஷீட் வந்து ஒன்றுமே நம்ம சாப்பிட்டோன்னா ஒரு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி குடிச்சால இது கூட இருக்காது நமக்கு எஃபெக்ட் கூட. அப்போ அதை பார்த்துட்டு தான் நான் வீட்லேயே செஞ்சு கொடுத்துட்றேன், இதை இது எதுக்கு வேஸ்ட்டாக வாங்குறீங்கன்னு சொல்லி. அந்தளவுக்கு டேஸ்ட்டு கூட இல்லை, வெறும் உப்பு மிளகுத்தூள் தான் போட்டிருக்காங்க. சைனீஸில் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஸ்பைசஸ் இருக்காது. நம்மளுக்கு இப்போ தேவைன்னா நீங்கள், நான் இதில் வெறும் மிளகும் உப்பு தூளை மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன் ஜஸ்ட்டு. இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா உதுத்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா இந்த மசாலா நம்மளுக்கு ரெடி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிக்கன் மசாலா கொஞ்சம் தூவிக்கலாம், இல்லை மிளகா இது ரெட் சில்லி பவுட்ரு தூவிக்கலாம். நம்மளுக்கு நம்மளுடைய இஷ்டம் தான். இதோடைய மசாலாவோட டேஸ்ட்டெல்லாம் நம்முடைய விருப்பம் தான் அதெல்லாம். இதை வந்து மூடிட்டு இருக்கட்டும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து சாஸ் சேர்த்துக்கிறேன். செஷ்வான் சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, சாட் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இல்லை நம்ம ஹெல்த்தியாக வேணும்னா வீட்டில் இருக்கிற மசாலா பவுடரில் ஏதாவது ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தடவை மாவை நல்லா இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா ஷைன் ஆகும், நல்லா வெடிப்பெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரே இதுவாக திரட்டிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். வீட்டில் கட்டுரு இருக்கும் இல்லைங்களா, தட்டிக்கிட்டு கிண்ணமோ ஏதாவது இருந்தால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து கத்தி வச்சு கட் பண்ணி ரெண்டு பீஸ் ஆக்கிட்டேன். இந்த மாதிரி மேடையிலே தட்டினீங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக வேணாலும் விரிக்கலாம். அதை கொஞ்சம் நம்ம கெட்டியாக மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் க விரிக்கிறது இதுவாக இருக்கும். எவ்வளோ வேணாலும் மாவு மாவு போட்டு போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
அப்போ தான் நம்மளுக்கு தின்னாக வரும் நல்லா. எண்ணெய்லாம் எதுவுமே வைக்கக்கூடாது. ஒரு ட்ராப் எண்ணெய் கூட நமக்கு தேவையில்லை ஸ்டீமரில் பண்ணுறதுனால. இப்போ இந்த அளவுக்கு நான் விரிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணம், மீடியம் சைஸ் கிண்ணம் எடுத்துக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு கட்டிங் மாதிரி அப்படியே எடை விடாமல் எந்த இடம் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எட்ஜஸ் எல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். மிச்சமாக நம்ம அப்படியே தரட்டிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இந்த சைஸே நம்மளுக்கு இந்த சைஸ் தான் இருக்கும் மோமோஸு. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டால் வந்துடும் நம்மளுக்கு. இதை மிச்சத்தை வந்து திருப்பி நம்ம ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை இது பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து கொஞ்சம் சைடில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப சென்டராக வைக்காமல் சைடில் வச்சிங்கன்னா நம்ம சோமாஸ் மாதிரி இப்போ மடிக்க போகிறோம். கொஞ்சமாக தான் இருந்தது அந்த இது உள்ள மசாலா கூட பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நான் பழைய வீடியோலேயும் நான் ரெண்டு சோமோஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒன்று வந்து லோட்டஸ் மாடலில், இது ரோஸ் மாடலில் போட்டிருக்கேன். அதில் வந்து ரெண்டு மூணு ஷேப்ஸ் நான் போட்டிருக்கேன்ல. இப்போ நான் ஒரே ஷேப் தான் பண்ண போகிறேன், ஏன்னா அதே வீடியோவாக ஆகிடக்கூடாதுன்ட்டு. இப்போ இதை நல்லா உள்ளே தள்ளிட்டு வெளியே எதுவுமே இருக்கக்கூடாது, சென்டராக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நடுவில் ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விரல் மட்டும் உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் மாதிரி நம்ம புடவைக்கெலாம் ஃப்ளீட்ஸ் கொடுக்குற மாதிரி நம்ம எடுத்துருக்க அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் நல்லா எலாஸ்டிக் மாதிரி இழுத்துட்டு நீங்கள் ஃப்ளீ ஃப்ளீட்ஸ் கொடுத்துடலாம். இது வந்து ஒரு பேஸ்கெட் ஷேப்பில் இருக்கும் அது. அதே மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் நல்லா வந்து ஒரு மூணு ப்ளீட்ஸ். இந்த சைடு எத்தனை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இந்த சைடு திருப்பின மாதிரி கொத்துருங்க. இது ஒரு பேஸ்கெட் ஷேப்பில் இப்படி இருக்கும். இப்படி மேலே தூக்கி விட்டிங்கன்னா பாருங்கள், சூப்பரான நம்முடைய மோமோஸ் ரெடி. இப்போ அந்த மாதிரி வேணான்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ப்ளீட்ஸ் வந்து சுற்றி அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. எலாஸ்டிக் மாதிரி இழுத்து மாவை வந்து இழுத்துட்டு இப்படி சுற்றிக்கிட்டே வந்திங்கன்னா ஒரு கிண்ணம் ஷேப்பில் நம்மளுக்கு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி நம்மளுக்கு வரும். இதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு இது. இது அப்படியே வந்து திருகி விட்டுருங்க. இந்த இடம் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி மேலே ரொம்ப மாவு இழுக்கக்கூடாது, இந்த மாதிரி திருகி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு ஷேப் தான், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரியும். இப்போ நம்முடைய மோமோஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணிடுவோம். ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நம்முடைய சூப்பரான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். நம்முடைய சாஃப்டான மோமோஸ்.